அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பாதுகாப்பு வீட்டிலும் இருக்க வேண்டும். பிள்ளைகள், ஏன்னா வீட்டில் இருந்தால் குழந்தைகள் கெடாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கையடக்க மொபைலில் நிறைய விஷயங்கள் முரணான, ஒவ்வாத, ஒழுக்கத்திற்கு சற்றும் துளி கூட சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் வருகின்றன. குழந்தைகளுடைய கண்களில் அது படும்போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குழந்தைகளுடைய உணர்வுகளை ஷைத்தான் தட்டி என்ன செய்கிறான், எழுப்புகிறான். அவர்களை பலிகெடுப்பதில் பெரும் சவாலாக செயல்படுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில குழந்தைகளை பிஞ்சிலேயே பழுக்க வைத்து எல்லா விதமான போதை பழக்கங்கள், கெட்ட சகவாச. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளைகள் கெட்ட சகவாசத்தில் ஈடுபடுவது பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதாக, பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதாக ஆகிவிடுகிறது. கஷ்டப்பட்டு கண்ணே மணியே என்ற அந்த ரீதியில் வளர்க்கப்படக்கூடிய குழந்தைகள் அழகான தர்பியத்தில் மிகச்சிறந்த அளவுக்கு ஒழுக்கம் பாய்ச்சப்பட்டு நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல ஒரு சிந்தனைகள், நல்ல ஒரு செயல்பாடுகளில் அழுத்தம் கொடுக்கப்பட்டு புஷ் செய்யப்பட்டு பாரம்பரியமிக்க அற்புதமான பெற்றோர்களால் தர்பியத்தாக அழகாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் கெட்ட சகவாசத்தில் ஈடுபடக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தைகளுடைய அடுத்த கால எதிர்காலம், அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம், அந்த குழந்தைகளுடைய ஒழுக்க நிலைப்பாடுகள் கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றன. இந்த நிலையிலிருந்து காப்பாற்றுவது அல்லாவை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. இரத்த உணர்வுகளை ரபுல் ஆலமீன் தான் பாதுகாக்கிறான். அந்த உணர்வுகளில் ஷைத்தானிய உணர்வுகள் கலந்து விடாதவாறு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான் பாதுகாக்கிறான். ஏனென்றால் அவன்தான் ஹாஃபிலாக இருக்கிறான், அவன்தான் பாதுகாவலனாக இருக்கிறான். அந்த ஒரு அடிப்படையில் பெற்றோர்கள் தன்னுடைய வீட்டு வரைக்கும் பெரிய அளவுக்கு அவர்கள் முயற்சி செய்து தர்பியத்தை கொடுத்து விடுகிறார்கள். வீட்டை விட்டு குழந்தைகள் வெளியில் செல்லும் போது அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பாதுகாப்பில் தான் அவர்களால் இருக்க முடியும். வீட்டை விட்டு வெளியில் செல்லும் போது அல்ஹம்துலில்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு முழுமையான பாதுகாப்பை அல்லாவை தவிர வேறு யாரும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பாதுகாப்பு வீட்டிலும் இருக்க வேண்டும். பிள்ளைகள், ஏன்னா வீட்டில் இருந்தால் குழந்தைகள் கெடாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கையடக்க மொபைலில் நிறைய விஷயங்கள் முரணான, ஒவ்வாத, ஒழுக்கத்திற்கு சற்றும் துளி கூட சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் வருகின்றன. குழந்தைகளுடைய கண்களில் அது படும்போது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த குழந்தைகளுடைய உணர்வுகளை ஷைத்தான் தட்டி என்ன செய்கிறான், எழுப்புகிறான். அவர்களை பலிகெடுப்பதில் பெரும் சவாலாக செயல்படுகிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சில குழந்தைகளை பிஞ்சிலேயே பழுக்க வைத்து எல்லா விதமான போதை பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள், தடாலடியான வார்த்தைகள், பெற்றோர்களை எதிர்க்க துணியக்கூடிய அந்த வெறி, இது போன்றவைகளை எல்லாம் ஷைத்தான் ஏற்படுத்தி விடுகிறான். அப்ப அவனிடமிருந்து பாதுகாப்பை நாம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் பிள்ளைகள் நல்லவர்களோடு சேர்ந்து நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுவது ஆகச்சிறந்த ஒன்றாக இருக்கிறது, ஆகச்சிறந்த ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அழகான வசீஃபா, ஒரு துவா தான் இந்த துவா. அதாவது இது விஷயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே மனமுருகி கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண் குழந்தையாக இருந்தால் அல்லாஹும்ம கஃபிர் லஹு, அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு வ அல்ஹிகுஹு வ அல்ஹிகுஹு பிர் ரஃபீகில் ஆலா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு வ அல்ஹிகுஹு பிர் ரஃபீகில் ஆலா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும்ம கஃபிர் லஹு வர்ஹம்ஹு வ அல்ஹிகுஹு பிர் ரஃபீகில் ஆலா. பெண் குழந்தையாக இருந்தால் காலேஜில் அனுப்புறீங்க, வெளியில் டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறீங்க, பாதுகாப்போட தான் அனுப்புறீங்க. ஆனாலும் புர்கா போட்ட இப்லீஸ்களும் இருக்கின்றன, புர்கா போடாத நல்ல மக்களும் இருக்கின்றனர். புர்கா போட்ட நிலையில் முஸ்லீமிய இஸ்லாமிய புர்கா போட்ட நிலையில் இருக்கக்கூடிய சில நண்பர்களின் மூலமாகவும் சில பெண்கள் வழிகட்டு விடுகின்றனர். புர்கா போடாத இந்து மக்களின் மூலமாகவும் நல்ல தன்மையோடு பெறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். நல்ல புர்கா போடாத இந்து நண்பிகள், இந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களும் இருக்கின்றனர். அதனால் புர்காவோடு நான் பழகிறா, அவ நல்லா தான் இருப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. புர்கா நல்லதாக இருக்கணும், அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு அடிப்படையில் பெண்களாக இருந்தால் அல்லாஹும் மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா வ அல்ஹிக்ஹா பிர் ரஃபீகத்தில் ஆலா, பிர் ரஃபீகத்தில் ஆலா. திரும்பவும் சொல்கிறேன், அல்லாஹும் மக்ஃபிர் லஹா வர்ஹம்ஹா வ அல்ஹிக்ஹா பிர் ரஃபீகத்தில் ஆலா. இப்போ அர்த்தத்தை பாருங்க. அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லது லஹா, யா அல்லாஹ் அவள் மீது அல்லது அவன் மீது நீ மன்னிப்பை தருவாயாக. வரஹம்ஹா அல்லது வரஹம்ஹு, ஆம்பளையா இருந்தா வரஹம்ஹு, பொம்பளையா இருந்தா வரஹம்ஹா. யா அல்லாஹ் என் பிள்ளை, என் மகள் அல்லது என் மகன் அவர்கள் மீது நீ இரக்கப்படுவாயாக. வ அல்ஹிக்ஹா, அவர்களை நீ சேர்ப்பாயாக அல்லது அவளை நீ சேர்ப்பாயாக, அதாவது அவனை அல்லது அவளை நீ சேர்ப்பாயாக. யாரோடு? பிர் ரஃபீகில் ஆலா, உயர்வான தோழனோடு அவர்களை நீ சேர்ப்பாயாக. அப்படி இல்லைன்னு சொன்னா பிர் ரஃபீகத்தில் ஆலா, பொம்பளையா இருந்தா உயர்வான தோழியோடு அவர்களை நீ இணைத்து விடுவாயாக. இந்த பர்டிகுலர் துவாவை, இந்த ஒரு துவாவை 7 முறை ஓதுங்கள். குழந்தைகளை எப்போது நீங்கள் வெளியில் அனுப்புனாலும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு செல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அவன் சொல்லும்போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா என்ற வார்த்தையை நீங்க சொல்ல மறந்து விடக்கூடாது. ஃபீ அமானில்லா என்ற வார்த்தையும் சொல்ல மறந்து விடக்கூடாது. எப்படி சொல்லணும்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாவையும் சொல்லணும், ஃபீ அமானில்லா அப்படின்ற வார்த்தையும் சொல்லணும். இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி அல்லாவிடத்தில் மனமுருகி நீங்கள் மன்றாடி குழந்தைகள் விஷயத்திலே கேட்டு அல்லாவிடத்திலே துஆ செய்து அனுப்பும்போது அப்பிள்ளைகள் நிச்சயமாக ஷைத்தானால் வெளியெடுக்கப்பட மாட்டார்கள். ஷைத்தானால் ஆட்டுவிக்கப்பட்ட மூதேவிகளின் மூலமாகவும் வெளியெடுக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கற்றுத்தந்த எமக்காக துஆ செய்யுங்க. ஸ்க்ரீனில் போட முடியல, மதரசாவுடைய ஒர்க் இருக்கிறனால ஸ்க்ரீனில் போட முடியல. வார்த்தைகளை திரும்ப திரும்ப கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, மனப்பாடம் செஞ்சுக்கிறீங்க.